வணக்கம் அன்பர்களே. ஒரு திருமண விழாவில் ஒருத்தர் மணமக்களை வாழ்த்துறார். பாலாறும் தேனாரும் இனிமேல் உங்கள் வீட்டில் ஓடும் அப்படின்னு. பாலாத்தங்கரையில் ஜலகண்டேஸ்வரர் இருக்கார், அவருடைய அருள் கிடைக்கும்னு அர்த்தம். தேனாறு எங்கே இருக்குன்னு யோசிக்கும் போதே ஒரு பாட்டு மனசில் ஓடிச்சு. தேனாற்றங்கரையினிலே தேய்பிறையின் இரவினிலே, கண்ணதாசன் எழுதினது. கண்ணதாசன் பிறந்த மாவட்டம் எது? சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் 15 ரூபாய் பஸ் சார்ஜில் இருக்கிறது தான் குன்னக்குடி அப்படிங்கிற குன்றக்குடி. அந்த குன்றக்குடி முருகனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குன்றக்குடி கோயிலின் தீர்த்தம் தான் தேனாறு எனப்படுவது. தேனாற்றம் கரையில் தான் குன்றக்குடி கோயில் இருக்கிறது. இது குன்றக்குடி முருகன் கோயிலின் முகப்பு தோற்றம், தோரண வாயில் ஆர்ச்சு. இதன் மேலே சண்முகநாதர் ரொம்ப அழகாக வீற்றிருக்கிறார். ரெண்டு பக்கமும் வள்ளியும் தெய்வானையும் இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு பக்கமும் அருமையாக ரெண்டு மயில்கள். இந்த அழகை நீங்கள் நேராக போய் பார்த்து கண்டு ரசிக்கணும். அதுக்கு பிறகு உள்ளார போகிறோம். இது கருங்கல் தூண்கள் தாங்கி இருக்கும் முன்மண்டபம். இங்கே இருக்கக்கூடிய தோகையடி விநாயகரை வணங்கிட்டு தான் உள்ளார போகணும். நேராக போனால் ஊஞ்சல் முருகர் சன்னதி இருக்குது. அங்கே நடுவுற முருகர், ரெண்டு பக்கமும் வள்ளி தெய்வானை பேரழகோடு இருப்பாங்க. அவர் ஊஞ்சல் ஆடிக்கொண்டே இருப்பார். கிழக்கு நோக்கி இருக்கிறார். இவரை பார்த்து வணங்குவதால் மனக்குறைகள் எல்லாம் தீரும் அப்படிங்கிற நம்பிக்கை அங்குள்ள மக்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. வணங்கிக் கொள்ளுங்கள். இது ஊஞ்சல் முருகர் சந்நிதிக்கு மேலே இருக்கக்கூடிய முன்மண்டப விதானம். பார்க்கறதுக்கு ஒரு அரண்மனை கட்டமைப்பு மாதிரியே இருக்கும். அழகாக இருக்கும், பார்த்து ரசிக்கணும். அப்படியே வெளியில வந்து மலை அடிவாரத்தில் இருக்கிற குடைவரை கோயிலில் இருக்கக்கூடிய சிவலிங்கம், அதாவது தேனாற்று நாதரையும் அழகம்மை அம்பாளையும் மனதார வணங்குகிறோம். மலை அடிவாரத்திலேருந்து மீண்டும் முன்மண்டபத்துக்கு வந்து அப்படியே வடக்கு நோக்கி திரும்பி பார்த்தோம்னா அங்கே படிகள் தெரியுது பாருங்க. மக்கள்லாம் போய்கிட்டு இருக்காங்க பாருங்க நடந்து. அதுதான் மலை கோயிலுக்கு போகக்கூடிய படிகள். அது வழியாக போனோம்னா நம்ம நேராக முருகனை போய் வழிபடலாம். குன்றக்குடி முருகன் கோயில் அப்படிங்கிறது ஒரு சிறிய மலை மேலே இருக்குது. ரொம்ப உயரம் கிடையாது, ஒரு 40-45 மீட்டர் உயரம், அவ்வளவுதான். இந்த மலை ஒரு மயில் அடைகாக்கும் வடிவத்திலேயே இருக்கிற காரணத்தால் இந்த மலைக்கு மயூரகிரி அல்லது மயில் மலை, அரச வனம். ஏன்னா அரச மரம் தான் இங்கே ஸ்தல விருட்சம், அதனால அரச வனம் இப்படிலாம் அந்த ஊருக்கு பேர் உண்டு. படியேறி போகிறது ஒன்றும் சிரமம் இல்லை. ஒரு 149 படிகள் மட்டும்தான். கீழேந்து சமதளம் மாதிரி தான் தெரியும். மேலே போன பிறகு தான் கொஞ்சம் ஸ்டீப்பாக தெரியும். ரொம்ப வயசானவங்களும் மேலே ஏறி போகலாம், முழங்கால் வலி உள்ளவங்களும் மேலே ஏறி போகலாம். மலை உச்சியில் 5 நிலை கோபுரம் தெற்கு பார்த்து இருக்கும்.
சுமார் 100 படிகள் ஏறின பிறகு பக்தர்கள்லாம் வேண்டிக் கொண்டு அங்கே நிறைய காவடிகள் எடுக்கிறதுக்காக இருக்காங்க. காவடிகளை தயார் பண்ணுறாங்க, பஞ்சாமிர்தம் தயார் பண்ணுறாங்க, மாலை தயார் பண்ணுறாங்க. அங்கே குச்சி குச்சியாக இருக்கிறது எல்லாமே காவடிகளில் இருக்கக்கூடிய மயில் இறகுகள் நூலை போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. காவடி தூக்குற சமயத்தில் தான் அதை பிரிப்பாங்க. காவடி ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கருப்பு வாட்டர் டேங்க் இருக்குது பாருங்கள், அதில் வெள்ளையாக இருக்கிறது காணிக்கையாக செலுத்தக்கூடிய உப்பு, மிளகு இதெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க.
குறைஞ்சபட்சம் நாங்கள் போன போது ஒரு 200 காவடிகளாவது அங்கே இருக்கும். அந்த காவடி ஆட்டத்தை பின்னாடி காமிக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அற்புதம்.
காவடிகள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிற கார்த்திகை விநாயகரை வழிபட்டுட்டு அப்படியே கொஞ்சம் படிகள் மேலே ஏறி வந்தோம்னா இடும்பன் சன்னதி இருக்குது. இடும்பனுக்கான பாடலை பாடி அவரை வழிபட்டுட்டு இன்னொரு 10 படி மேலே ஏறி வரணும். கொஞ்சம் ஸ்டீப்பாக தான் இருக்கும். அங்கே இடதுகை பக்கம் திரும்பினோம்னா வல்லபை கணபதி இருக்கிறார். அவரை பார்த்து ஒரு தோப்பு கரணம் போட்டுட்டு திரும்பி வந்து இன்னொரு 10 படி கொஞ்சம் ஸ்டீப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் கைப்பிடி இருக்குது. அந்த கைப்பிடிகளை பிடிச்சிக்கிட்டு அப்படியே மேலே வர்றோம். அப்படியே மேலே வந்தோம்னாக்கா சன்னதிக்கு வந்துடலாம் நாம். இப்போ வெளியில் ஒரு பிரகாரம், ஒரே ஒரு பிரகாரம் தான் இங்கே. அந்த வெளிப்பிரகாரத்தில் பாம்பன் சுவாமிகளுடைய குமாரஸ்தவம் இருக்கும். அந்த 44 வரிகள் தான். அதை உட்காந்து மெனக்கட்டு நம்ம படிக்கணும், பக்தி பரவசத்தோடு படிக்கணும். குமாரஸ்தவத்தை படிச்சுட்டு அப்படியே நகர்ந்தோம்னு சொன்னால் அங்கே வீரபாகு தேவருடைய சந்நிதி இருக்கும். வீரபாகு தேவரை ரொம்ப பயபக்தியோடு வணங்கிட்டு, ஏன்னா தளபதி இல்லையா, அவரை வணங்கிட்டு அப்படியே நாம் நகர்றோம். நம்ம அடுத்தபடியாக அந்த பிரகாரத்தில் சுற்றி வரும்போது அங்கே நால்வர் இருக்காங்க. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றின்னு நால்வர் பெருமக்களுடைய அந்த பாடலை பாடிட்டு நகர்ந்து வந்தோம்னா அங்கே சன்னதி வந்துடுது. இந்த சன்னதிக்குள்ளார முருகர் ஷண்முகராக இருக்கிறார், ஆறுமுக சாமியாக இருக்கிறார் தனியாக மயில் மேலே. பக்கத்தில் வள்ளி தனியாக ஒரு மயில் மேலேயும் தேவானை ஒரு தனியாக ஒரு மயில் மேலேயும் இருக்காங்க. அவங்கள வணங்கிட்டு பிரகாரம் சுற்றி வரும்போது அங்கே சொர்ண விநாயகர், அப்புறம் தட்சிணாமூர்த்தி, அதை விட முக்கியமாக வந்து குழந்தை வடிவேலர் அங்கே இருக்கார். குழந்தை வடிவேலர் அவரை வணங்கினா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்கிறாங்க. இதுக்கான சான்று நான் பின்னாடி தரேன், நீங்கள் பாருங்கள், நீங்களே நெகிழ்ந்து போவீங்க. குழந்தை வடிவேலருக்கான பாடல் அங்கே இருக்குது. அந்த பாடலையும் மனதார நாம் பாடி அவரை வணங்கணும். அதுக்கு பிறகு நடராஜர் சிவகாமி அம்மை இருக்காங்க, அவங்களையும் வணங்கிட்டு மலையை விட்டு நாம் பக்தி பரவசத்தோட திருப்தியோடு நாம் கீழே இறங்கி வர வேண்டும். அவ்வளவுதான். மலையிலிருந்து கீழே திரும்பும்போது அருணகிரிநாத சுவாமிகளின் திருப்புகழ், பாம்பன் சுவாமிகளின் பாடல்கள், மற்ற பாடல்கள்லாம் மண்டபத்தில் எழுதி போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் படிச்சுட்டு கீழே இறங்குறோம். தரிசனம் பண்ணிட்டு மலையை விட்டு கீழே இறங்கி வந்தால் ஊர் பெரிய மனிதர்கள்லாம் ஒன்றாக ஒற்றுமையாக கட்டுப்பாட்டோட வேகமாக போகிறாங்க. எங்கன்னு பார்த்தா தேர் இழுக்க போகிறாங்க. கோயிலுக்கு கிழக்க ஒரு கல்பாறை இருக்குது, அது மேலே ஒரு மண்டபம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் தேரை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த மண்டபம் வழியாக தான் சாமியை தேர்க்குள்ளார கொண்டு போய் வச்சு சாமிக்கு அலங்காரம் பண்ணுறாங்க.
தேருக்கு பக்கத்துல நடந்து வர்றவங்க முன்னாடி போங்க. தேருக்கு பக்கத்துல வராம முன்னாடி போயிருங்க. பெண்கள்லாம் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க.
வர வேண்டாம். இந்த பிள்ளைகள்லாம் இருக்கிறவங்க பெண்கள்லாம் பின்தொடர்ந்து வர வேண்டாம். கொஞ்சம் அப்படியே தள்ளி அப்படியே நின்று வாங்க. குறுகலான பகுதி. போட்டும் போட்டும் போட்டும். குன்றக்குடி குமரனுக்கு அரோகரா. ஐயா நீங்களாம் முன்னாடி தள்ளுங்க. தள்ளி போங்க. கோயிலுக்கு பக்கத்துல யாரும் பின்தொடர்ந்து வர வேண்டாம். முன்னாடி போக வேண்டாம், பின்னாடி வாங்க. இடத்தை பிடிச்சு விட்டாங்க. குன்றக்குடி குமரனுக்கு அரோகரா. போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும். முருகனுக்கு அரோகரா. தள்ளுங்க தள்ளுங்க, தள்ளி தள்ளி வாங்க. அம்மா, அம்மா, ஒண்ணு முன்னாடி போங்க, இல்லைன்னா பின்னாடி வாங்க. கோயிலுக்கு முன்னாடி நீங்க வந்துட்டே இருக்கக்கூடாது.
முருகனுக்கான பெரிய தேர் மட்டும் இல்லைங்க, பஞ்சமூர்த்திகளுக்கான சின்ன தேர் ஒன்றும் கோயில் வாசல்ல இருக்குது. அங்க பஞ்சமூர்த்திகளையும் நாம வழிபாடு பண்றோம். குன்னக்குடின்னு சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வர்றது வைத்தியநாதன் தான். ஆமாங்க, நமது நோயை தீர்க்கக்கூடிய வைத்தியத்தை பண்ணக்கூடிய இந்த சண்முகநாதன் தான் நமக்கு நினைவுக்கு வரணும். இந்த பாருங்க, 2 வருஷமா படுத்த படுக்கையாக கிடந்தவர் இந்த சண்முகநாதனை வணங்கி நோய் நீங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டார். தன்னுடைய பையனையும் பொண்ணையும் ஆதரவாக அழைச்சிட்டு அந்த படியேறி வந்து எப்படியாவது இந்த சண்முகநாதனை தரிசனம் பண்ணணும்னு பொண்ணு காலை பிடிச்சி மேலே தூக்கி வைக்கிது. இந்த மாதிரி சிரமப்பட்டாவது தரிசனம் பண்ணணும்னு வராரு. அப்போ இந்த வைத்தியநாதனுடைய இந்த சண்முகநாதனுடைய அருளை என்னென்று சொல்லுவது? குழந்தை வரம் வேண்டி சண்முகநாதனை வேண்டிக் கொண்டவர்கள் கரும்பு காவடி எடுக்கிறார்கள். அந்த குழந்தைய பட்டு சேலையில இட்டு மலையை சுற்றி வந்து முருகனுக்கு நன்றி சொல்லிட்டு திரும்புறாங்க. பாருங்க, என்ன அற்புதம். மருது சகோதரர்களில் மூத்தவரான பெரிய மருதுக்கு முதுகுல ராஜபிளவைங்கிற ஒரு நோய் வந்துடுது. குன்றக்குடி முருகனின் அருட்பிரசாதமான அந்த விபூதியை தடவினதால அந்த நோய் தீர்ந்தது என்பது வரலாற்று உண்மை. இதுவரை நீங்கள் கேட்ட செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஆகவே தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வாழ்வாங்க.